மாமியார் மருமகள் ராதம்மா மீனா, அப்பா பையன் ஆனந்தம் ஆகாஷ் அமைதியா உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம அவ்வளோ நிசப்தமா அமைதியா உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டு வாசல்ல ட்ரக் எடுத்துக்கிட்டு டிரைவர் ராமு வந்தாரு.
ஆகாஷ் தம்பி, ஆகாஷ் தம்பி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா. இங்க இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த இடத்துல வைக்கணும். சீக்கிரமா வந்தாதான் வண்டி எடுக்க முடியும். வாங்க தம்பி, சீக்கிரம் வாங்க
அப்படின்னு ராமு ஆகாஷ கூப்பிட்டுட்டு இருந்தாரு. உடனே சோஃபால இருந்து ஆகாஷ் எந்திரிச்சு நின்னாரு.
இங்க பாருப்பா ஆகாஷ், ராமு கிட்ட போய் இன்னியோட நான் வேலைக்கு வர மாட்டேன்ற விஷயத்த சொல்லு. அவன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுக்கலாம். அப்பா, அப்பனா ஒரு முடிவு எடுக்கலாம். இன்னைக்கு நான் வேலைக்கு வர மாட்டேன்னுட்டு வேணா சொல்லலாம். அதுவும் நீங்களே போய் ராமு கிட்ட, இங்க பாருப்பா, ஆகாஷ்க்கு வயிறு வலி, உடம்புக்கு முடியாம படுத்திருக்கான், இன்னைக்கு நீ வேற ஆளு கூட்டிக்கிட்டு நீ அந்த இடத்துக்கு போன்னுட்டு நான் சுக்கா சொல்லிடுங்கப்பா.
ஆமா மாமா, அவர் சொல்ற மாதிரியே செஞ்சிருங்க. ஒருவேளை நம்ம பேசி முடிவெடுத்ததுக்கு அப்புறம் வேலைக்கு எதுவும் ஆகலைன்னா இந்த வேலைக்கு அவர் போலாம்ல.
ஆமாடி மீனா, நீ என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதாமா?
மீனா, என்ன பேசுறேன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுதா பேசுறியா? ஏங்க, நீங்க போய் ஆகாஷ் சொன்ன மாதிரி ராமு கிட்ட போய் சொல்லிட்டு வாங்க. ராமு முதல்ல இங்கிருந்து கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசி முடிவெடுக்கலாம். சீக்கிரம் போங்க. ஆமா மாமா, நீங்க முதல்ல போய் ராமு கிட்ட போய் பேசுங்க. அவர் போனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் மாமா.
சரி மாமீனா, அப்ப நானே போய் ராமு கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். ஆகாஷ், நீ இங்கேயே இருப்பா.
அப்படி சொல்லிட்டு ஆனந்தம் அங்கிருந்து வெளியே வந்தாரு. ராமு அவரை பார்த்ததும்,
வாங்க ஆனந்தா ஐயா, எப்படி இருக்கீங்க? ஆகாஷ் அண்ணனை கொஞ்சம் கூப்பிடுங்க, லோடு எடுத்துட்டு போய் அங்க டெலிவர் பண்ணும். சீக்கிரம் அவரை வர சொல்லுங்க. ராமு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ வேற ஆளை வச்சு பாத்துக்கோப்பா. என் பையன் ஆகாஷுக்கு உடம்புக்கு முடியல, அவனால இன்னைக்கு வேலை செய்ய முடியாது. அவன் நாளைக்கு வருவான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மேனேஜ் பண்ணிக்கோப்பா யாரையாவது வச்சு. சரிங்க ஐயா, சரி.
அப்படி ராமு ட்ரக்கை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனந்தம் வீட்டுக்குள்ள வந்தாரு. அவரு ஆகாஷ் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
வாழை இலை பிரியாணி பண்ணி விக்கலான்ற யோசனை மாமியார் மருமகள்ல யாருக்கு வந்ததுன்னு சொல்லுங்க
அப்படின்னு ஆனந்தம் கேட்ட உடனே மருமக மீனா மாமியார் ராதம்மாவை பார்த்தா. ராதம்மா மருமக மீனாவை பார்த்தாங்க. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறத பார்த்து ஆனந்தமும் ஆகாஷும் ஆச்சரியப்பட்டாங்க.
ஓ, இந்த பிரியாணியோட ஐடியா உங்க ரெண்டு பேரோட யோசனைன்னு எனக்கு புரிஞ்சுது.
ஆமாப்பா, நானும் மீனாவும் நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
நல்ல யோசனைக்கு தான் வந்திருக்கீங்க. ஆனா என்ன பண்றது?
என்னங்க புரியுதுங்க, உங்களோட யோசனை எல்லாம் பணம் பத்தி தானங்க.
ஆமாமா, ஆரம்பிக்கிறதுக்கு பணம் தேவையில்ல.
என்னங்க, வாழை இலையில பிரியாணி பண்றதுக்கு லட்ச ரூபாயெல்லாம் செலவாகாதுங்க. கொஞ்சோண்டு காசு இருந்தாலே போதும் முதலீடா.
அது எப்படி அப்படி சொல்ற மீனா?
என்னங்க, எவ்வளோ நாளைக்குங்க நீங்கள் ட்ரக்கில் அந்த வாழை இலையை கொண்டு போய் விற்றுக்கிட்டு இருக்க போறீங்க? நமக்குன்னு சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் வேண்டாம்? நானும் நமக்கு ஏதாவது இருக்கணும்னு தானே நினைக்கிறேன் மீனா அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது மல்லிகா அவங்க வீட்டுக்கு வந்தா. மல்லிகாவை பார்த்ததும் ராதம்மா கிடுகிடுன்னு மீனா கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. மீனா, நீ எதுக்கும் வருத்தப்படாத, நான் போய் மல்லிகா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதம்மா வெளியே போனாங்க. மீனாவும் அதுக்கப்புறமா மல்லிகாவும் சேர்ந்து ஒரு பிரியாணி கடையில வேலை பார்க்குறாங்க. தினமும் ரெண்டு பேரும் ஒன்னா தான் போய் அந்த பிரியாணி கடையில வேலை செய்வாங்க. அன்னைக்கு ராதம்மா மல்லிகா கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. என்னம்மா மல்லிகா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேம்மா. ஆமா, மீனா இன்னும் ரெடி ஆலையா? ஐயோ மல்லிகா, உனக்கு தெரியுமா, மீனாக்கு நேத்தி ராத்திரியிலேருந்து உடம்பு முடியலம்மா. பாவம், அவளால் எந்திரிக்க கூட முடியாம படுத்துக்கிட்டு இருக்கா. ஐயோ அப்படியாம்மா, இப்ப எப்படிம்மா இருக்கா மீனா? ஐயோ, இன்னும் அவ அப்படியேதாம்மா இருக்கா. இன்னைக்கு அவ வேலைக்கு வரமாட்டா. உங்க ஓனர் கிட்ட சொல்ல அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னுட்டு. அப்படியா, சரிம்மா, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு மல்லிகா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ராதம்மா மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. மீனா, மல்லிகா கிளம்பி போயிட்டாமா, கிச்சன்ல இருந்து வெளியே வா அப்படின்னு ராதம்மா சொன்ன உடனே மீனா அவங்க கிட்ட வந்து நின்னா. இங்க பாருப்பா, நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு இனிமேல் வேலைக்கு போல, மீனாவும் பிரியாணி கடைக்கு வேலைக்கு போக வேண்டாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ரோட்ல நல்ல கூட்டம் இருக்க இடமா பார்த்து வாழையில பிரியாணி கடையை ஆரம்பிக்கணும்னு இருக்கோம்ப்பா.
அப்பா, அம்மா இப்படி பேசுறாங்களே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆகாஷ், எனக்கு என்னவோ மாமியாரும் மருமகளும் சேர்ந்து நல்ல ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்கன்னு நம்பிக்கை இருக்கு. நான் கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறப்பா இத பத்தி? அப்பா, எனக்கு கூட இது சரியான சூப்பரான ஐடியான்னு தான்ப்பா தோணுது. நானும் என் வேலையை விட்டுடுறேன். பேசாம 4 பேரும் சேர்ந்து அந்த வாழையில பிரியாணி கடையை ஆரம்பிப்போம். நம்மளால முடிஞ்ச எல்லா உழைப்பையும் போடுவோம்.
அப்படி 4 பேரும் சேர்ந்து பிரியாணி கடையை ஓபன் பண்ணணும்னு முடிவெடுத்தாங்க.
ஆமா, நீங்க 2 பேரும் பிரியாணி பண்ண போறேன் பிரியாணி பண்ண போறேன்னு சொல்றீங்களே, அந்த வாழையில பிரியாணி சிக்கன் பிரியாணியா, முட்டை பிரியாணியா, இல்ல வெறும் வெஜ் பிரியாணியா? அத சொல்லுங்க.
ஆமாத்தா, அவர் கேட்கறதும் கரெக்டு தானே. நம்மளும் வாழையில பிரியாணி வாழையில பிரியாணின்னு சொல்கிறோம். நம்மளும் அது சிக்கனா மட்டனா முட்டையா வெஜ்ஜான்றதை முடிவெடுக்கவே இல்லையே. என்ன பண்ண போகிறோம் நம்ம? அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து யோசிச்சு முடிவெடுங்க. வாழை இலையில எந்த பிரியாணி பண்ணா நல்லா இருக்கும், எது டேஸ்டா இருக்கும்னுட்டு எல்லாரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும். அப்படி 4 பேரும் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆச்சு. கொஞ்சம் சாயந்தரம் ஆற சமயத்துல ட்ரக் வந்து நிக்கிற சவுண்ட் கேட்டுச்சு. அப்பதான் ஆனந்தம் வெளியே போய் பார்த்தாரு. பார்த்தா டிரைவரும் அதுக்கப்புறம் ஓனரும் வந்திருந்தாரு. கொஞ்சம் பதறி போனாரு ஆனந்தம்.
ஆகாஷ், இங்க பாரு, உன் ஓனர் வந்திருக்காரு. நீ போய் முதல்ல பெட்ரூம்ல உடம்புக்கு முடியாத மாதிரியே படுத்து இரு. அவர் வந்து பார்த்தாருன்னா மாட்டிப்போம். அதனால பெட்ரூம்குள்ள போ.
ராதா, மீனா, நீங்க ரெண்டு பேரும் கவலையோட இருக்கா மாதிரி இருங்க, நானும் அப்படியே காமிச்சுக்கிறேன், வா அப்படி சொல்லிட்டு ஆகாஷமும் ஆனந்தமும் ரூம்குள்ள போனாங்க. ஆகாஷ் பெட்ல நல்லா தூங்கி உடம்புக்கு முடியாத மாதிரி ஆக்ட் பண்ணா. ஆனந்தம் சோகமா அவன் பக்கத்துல உட்கார்ற மாதிரி காட்டிக்கிட்டாரு. மாமியார் மருமக கூட சோகமா சோஃபால உட்காந்துட்டு இருந்த மாதிரி காட்டிட்டு இருந்தாங்க. அப்பதான் டிரைவர் ராமுவும் ஓனர் தாமோதரனும் வந்தோன்னே மாமியார் மருமக அவங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க.
வணக்கங்க. ஆகாஷ்க்கு பயங்கரமான வயித்து வலியாமே கேள்விப்பட்டேன். அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆகாஷ் பெட்ல படுத்துக்கிட்டு இருக்கான்ப்பா முடியாம. அவனை இப்ப எழுப்ப வேண்டாம்னு நினைக்கிறேன். பாவம், அவன் காலையிலேருந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான். எழுப்ப வேண்டான்றது என்னோட ஆலோசனை.
அதுக்கு இல்லம்மா, வீடு வரைக்கும் இவ்வளவு தூரம் வந்துட்ட, ஒரு தடவை நான் பார்த்துட்டு போயிடுறேன் ஆகாஷ. ஆகாஷ் பக்கத்துல யாருமா இருக்கா?
அது சார், எங்க மாமா தான் அவர் பக்கத்துல இருக்காரு.
ஆகாஷ் கிட்ட நான் வந்திருக்க விஷயத்த சொல்லுங்கங்க.
சரிங்க சார், நீங்க இங்கேயே இருங்க அப்படி சொல்லிட்டு மீனா பெட்ரூம்குள்ள போனா. அப்பதான் ஆனந்தம் சவுண்ட் கேட்டு வெளியே வந்தாரு. தாமோதரனை பார்த்து வணக்கம் வச்சாரு. தாமோதரம் வணக்கம் சொன்னாரு.
எப்படிங்க இருக்காரு ஆகாஷ்? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டேப்லெட் போடுத்தாருப்பா. மருந்து குடிச்சிட்டு இப்பதான் படுத்திருக்கான். நீங்க அப்புறம் வாங்க. சரிங்க, இந்த பணத்தை ஆகாஷ் கிட்ட கொடுத்துருங்க. இதுக்காகவாதான் அவன் வேலைக்கு வருவான்.
அப்படி தாமோதரன் அந்த காசை ஆனந்தம் கிட்ட கொடுத்துட்டு ட்ரக்ல மறுபடியும் கிளம்பி போயிட்டாரு. ஆனந்தம் கையில இருந்த காசை டக்குன்னு புடிச்சு எடுத்துக்கிட்டாங்க ராதம்மா. அதுக்கப்புறமா ஆகாஷ், ஆனந்தம், மீனா, ராதம்மா மறுபடியும் உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அத்தை, வாழை இலையில பிரியாணி விற்கிறது சரி, கொஞ்சம் நான்வெஜ் பிரியாணி கொஞ்சம் வெஜ் பிரியாணின்னு ரெண்டா வைப்போம். ஏன்னா சில பேர் நான்வெஜ் சில பேர் வெஜ்ஜுன்னு சாப்பிடுவாங்கல்ல, அப்பதான் பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும்ன்றது என்னோட அபிப்பிராயம். இப்படி வச்சா நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்கன்றது என் ஐடியா அத்தை.
ஆமா மீனா, நீ சொல்ற ஐடியா கூட நல்லாதான் இருக்கு. அப்படியே பண்ணிடலாம்.
ஆமாங்க, நான் கூட மீனா சொல்றத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ.
அம்மா, மீனா சொல்றது கூட சரிதாம்மா. எல்லாரும் சாப்பிடுறத ருசியா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்சது சமைச்சாதானம்மா சாப்பிடுவாங்க.
அப்படி 4 பேரும் சேர்ந்து நல்லபடியா வாழையில பிரியாணி ஆரம்பிக்கணும்னுட்டு முடிவெடுத்தாங்க. ஊரு ஃபுல்லா தெரிஞ்சு ஜனங்க அதிகமா வர இடமா பார்த்து அவங்களோட வாழையில பிரியாணி கடையை ஆரம்பிச்சாங்க.
சாமி, எப்படியாவது இந்த மாமியார் மருமக ஆரம்பிக்கிற வாழை இலை பிரியாணி கடைய நல்லபடியா முன்னேறத்துக்கு வழிய காட்டுங்க. அனுகிரகம் செய்யுங்க சாமி.
அப்படி வேண்டிக்கிட்டு அவங்களோட வாழையில பிரியாணி கடையை ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் சேர்ந்து உழைச்சாங்க. பிரியாணியோட டேஸ்ட் சூப்பரா இருந்தது. எல்லா கஸ்டமர்ஸும் வர ஆரம்பிச்சாங்க. மெல்ல மெல்ல டெவலப் ஆகி சீக்கிரமாவே ஃபேமஸ் ஆச்சு அவங்களோட பிரியாணி கடை.
கலிங்கராஜபுரோன்ற ஊர்ல அத்தை சாரதா மருமக சீதாவும் இருந்தாங்க. அத்தை எப்பயும் மருமகளை வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு சீதா பருப்பு கடைஞ்சுக்கிட்டு இருக்கும் போது, சீதா கிடுகிடுன்னு பண்ணு, நல்லா பண்ணு, அப்பதான் பருப்பு மசியும். ஆ சரிங்க அத்தை. உனக்கு நாளுக்கு நாள் வேலை செய்யறதெல்லாம் ஸ்லோ ஆயிட்டே வருது. சீக்கிரமா எல்லா வேலையும் சட்டு புட்டுன்னு முடி. அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் கேஸ் ஸ்டவ்ல சமைக்கிறேன் சார், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு அத்தை. உன்ன மாதிரிலாம் நான் எந்த சமாதானத்தையும் என் மாமியாருக்கு தரமாட்டேன். லேட்டா ஆனாலும் கரெக்டா முடிப்பேன். சரி சரி, சீக்கிரமா வேலையை முடியும். சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன். இந்த மாதிரி வர கிடக்குல சமைக்கணும்னா உனக்கு பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா பண்ணு, எல்லாத்தையும் பழகிக்கோ அப்படி சொல்லிட்டு சாரதா அம்மா போயிட்டாங்க. சீதா அப்போ, இந்த அத்தை இன்னும் பழைய காலத்திலே இருக்காங்களே, ஏதாவது கேட்டா நான் என் மாமியார் கொண்ட மாதிரிலாம் சமாதானம் சொல்ல மாட்டேன்னு என்ன திட்டுறாங்க. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறாங்களா? இந்த காலத்துல யாராவது இந்த மாதிரிலாம் செய்வாங்களா? அழகா கேஸ் ஸ்டவ்ல சமைக்கணும், குழந்தைங்களெல்லாம் பாத்துக்கிற வேலை எல்லாருக்கும் இருக்குல்ல, எல்லா வேலையும் கையிலே பண்ணணும்னா நான் என்ன ரோபோவா என்ன? அப்படி சீதா புலம்பிக்கிட்டு இருக்கும் போது ராமு வீட்டுக்கு வந்தாரு.
சீதா, எனக்கு கொஞ்சம் டீ போட்டு தரியா? இன்னைக்கு ஆபீஸ்ல வேலை நிறைய இருந்தது, தலையெல்லாம் வலிக்குது சீதா.
ஆ சரிங்கங்க, 5 நிமிஷத்துல போட்டு கொண்டு வரேன். ராமு அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது சாரதா அம்மா, கணவர் கேட்டா கொடுக்கணுமே தவிர 5 நிமிஷத்துல வரேன் 10 நிமிஷத்துல வரேன்னு இந்த மாதிரி சமாதானம் சொல்லக்கூடாது. கேட்ட உடனே கொடுக்கறது தான் மனைவியோட டியூட்டி.
அம்மா, அவதான் போட்டு கொண்டு வரேன்னு சொல்றாளம்மா, டீ போடுறதுக்கு கூட கொஞ்சம் நேரம் ஆகும். கொண்டு வரேன்னு சொல்லும் போது ஏமா அப்படி சொல்றீங்க? விடுங்கம்மா.
நீ என்னடா உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றியா? உன் வயசுல உங்க அப்பா இருந்தபோது ஒரு நாள் கூட அவங்க அம்மா சொன்னதை தட்டினதே இல்லை, அவங்கள எதிர்த்து பேசினதே இல்லை தெரியுமா? அதுக்கப்புறமா சீதா டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ராத்திரி அசதியா தூங்குனா சீதா. காலையில 6 மணி ஆனதும் சீதா எந்திரிக்காததுனால சாரதா அம்மா அங்க வந்தாங்க. இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னுமா எந்திரிக்கலீன்னு? ராத்திரி எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தியா என்ன? இல்லத, நல்லா தூங்கிட்டேன். நானா இருந்தா எங்க அத்தைய 5:30 மணிக்கே வந்து எழுப்பி டீயை கொடுத்துருப்பேன் தெரியுமா? நீ இந்த மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்க, நான் உன்ன மாதிரிலாம் நடந்துக்கிட்டதே கிடையாது. அத்தை, இப்பவே குளிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு டீ போட்டு தரேன். டீ போட்டு எடுத்துட்டு வந்து சாரதா அம்மா கிட்ட கொடுத்தா சீதா. பயந்துகிட்டே மாமியார் கிட்ட இப்படி கேட்டா, அத்தை, குழந்தைங்களுக்கு 2 நாள் லீவ் வருதுல, அம்மா வீட்டுக்கு போய் தங்கிட்டு வரேன் அத்தை. லீவு வந்தா போதுமே, எல்லாம் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவீங்க. ஏமா, பண்டிகை நாள் அதுவும் உனக்கு வேலை இருக்காதா என்ன? உன் கணவரை பார்த்துக்கணும், குழந்தைங்களுக்கு பிடிச்சது செஞ்சு தரணும். கணவருக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் பூஜை பண்ணலாம்ல, எனக்காக பண்ண வேண்டாம் சரி, அவங்களுக்காக பண்ணலாமே. அத்தை, நான் பண்டிகைக்கு முன்னாடி நாளே வந்துருவேன். சரி போயிட்டு வா, ஆனா பண்டிகைக்கு முன்னாடி நாள் வந்துரு. ஆ சரிங்க அத்தை. சீதா, நீ போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் துணியெல்லாம் தோச்சிட்டு போயிடு. நீ போனதுக்கு அப்புறம் இந்த வேலையெல்லாம் யாரு பாப்பாங்க இங்க?
அத்தை, நேரம் ஆயிடும் தா. நான் 2 நாள்ல வந்ததும் கண்டிப்பா இந்த வேலையெல்லாம் முடிச்சு தந்துடுறேன். நீ வர வரைக்கும் துணி என்ன உனக்காக காத்துக்கிட்டா இருக்கும்? நீ வர வரைக்கும் இப்படிலாம் இருக்க முடியாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு போ. அத்தை, எல்லா வேலையும் முடிச்சுட்டேன் அத்தை. குழந்தைங்களது மட்டும்தான் இருக்கு, அது கூட இன்னைக்கு போட்டதுதான். என் பீரோல நிறைய புடவை இருக்கு, அதெல்லாம் தோச்சே ரொம்ப நாள் ஆகுது. பண்டிகை அதுவும் நான் கட்டிப்பேன், அதை தோச்சு கொடுத்துட்டு போ. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னோன்னா சீதா அவங்க துணி எல்லாத்தையும் தோச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பி போயிட்டா. ஆனா ஊருக்கு போன சீதாக்கு பயங்கரமான ஜுரம் வந்தது. அவளுக்கு உடம்பு முடியலன்ற விஷயத்த ராமுக்கு கால் பண்ணி சொன்னா.
சீதா, என்னாச்சு?
என்னங்க, பயங்கரமான ஜுரங்க, என்னால எந்திரிக்கவே முடியல.
அப்பனா இன்னும் கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வா சீதா.
என்னங்க, உங்க அம்மா வேற வர சொல்லிருக்காங்கங்க, வரலன்னா திட்டுவாங்க. நீங்களே சொல்லுங்க இப்ப என்ன பண்றதுன்னு.
டா சீதா, அங்க ரெஸ்ட் எடுத்துட்டே வா, அதிகமாயிட போகுது ஜுரம். நான் அம்மா கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
அதுக்கு இல்லைங்க, அத்தை தான் பண்டிகை வருது சீக்கிரமா வந்துருன்னு சொல்லி அமிச்சாங்க.
நான் சொல்றத நீ கேளு சீதா. இங்க நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். நீ முதல்ல ஓய்வு எடுத்துட்டு வா, வேலையெல்லாம் செய்யாத இந்த நேரத்துல, நான் பாத்துக்கிறேன்.
அப்படி சொல்லிட்டு போனை வச்சுட்டாரு ராமு. சீதா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு 2-3 நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. சாரதா அம்மா சீதாவை பார்த்த உடனே, என்ன சீதா 2 நாள்ல வரேன்னு சொல்லிட்டு இப்படிதான் 5 நாள் கழிச்சு வரதா? அது இல்லத்த, ஊருக்கு போனோன்னா ஜுரம் வந்துருச்சு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் த. என்கிட்ட ஒன்னு சொல்லிட்டு என் பையன் கிட்ட வேற ஒன்னு சொல்றியா? எல்லா விஷயத்திலையும் நீ ரொம்ப பண்ற சீதா. அதெல்லாம் இல்லத்த, நான் உண்மையதான் சொல்றேன். ஊருக்கு போன உடனே ஜுரம் வந்துருச்சுத்த. ஆ, நான் சொல்றேன்ல, இன்னும் நிறைய வேலை இருக்குன்னு, போய் முதல்ல சமைக்கிற வழியை பாரு. அத்தை, அது இங்க பாருமா சீதா, ஏழை வீட்டு பொண்ணா இருக்கியேன்னு பாவம் பட்டு தான் உன்னை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா நீ அவனை என்கிட்ட இருந்தே பிரிச்சிருவ போல இருக்கு. அவனுக்கு ஏதோ துரோகம் செய்யற மாதிரி பண்ற நீனு. அவனை நீ நல்லா ஏமாத்துற. இந்த வேலை அந்த வேலை எது சொன்னாலும் எஸ்கேப் ஆயிடுற. பார்த்து நடந்துக்கோ சீதா, பொண்ணுனா எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு போகணும். அவனை நீ நல்லா மாத்தி வச்சிருக்க. அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க சாரதா அம்மா. ஆனா சீதா மட்டும் அழுதுகிட்டே அங்க இருந்தா. அந்த சமயம் ராமு அங்க வந்தாரு.
என்ன சீதா இப்படி இருக்க, என்னாச்சு?
ஏங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, வரத்துக்கு 2 நாள் ஆகுன்ற விஷயத்த அத்தை கிட்ட சொன்னீங்கல்ல?
சொன்னேனே சீதா, ஏன் என்னாச்சு இப்போ?
அது அத்தை திட்டினாங்க.
அந்த விஷயத்தை நினைக்காத, கவலைப்படாத, நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேல. அம்மா பேசின எதையும் நீ மனசளவுல எடுத்துக்காத சீதா, அதை அப்படியே விடு.
இப்படி தினமும் சாரதா அம்மா சீதாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சீதாக்கு அழுகையா வந்தது. ஒரு நாள் அவங்க டார்ச்சர் தாங்க முடியாம சீதா கிளம்பி கோவிலுக்கு போயிட்டா. கோவில்ல உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அப்ப பூஜாரி அங்க வந்து,
என்னம்மா, எதுக்கு உட்கார்ந்து இங்க அழற?
ஒன்னும் இல்ல சுவாமி, என் குறை எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்ல வந்தேன்.
அப்படியாமா, உனக்கு தெரியுமா, உன் மாமியார் கூட இதே மாதிரிதான் வந்து அம்மன் கிட்ட அவங்க குறைகளை சொல்லிட்டு போவாங்க.
என்னது, எங்க அத்தை இங்க வருவாங்களா?
ஆமாமா, உங்க மாமியாரு அவங்க மாமியார் கிட்ட நிறைய கொடுமைகளை அனுபவிச்சாங்க. சாப்பாடு போட மாட்டாங்க, தூங்க விட மாட்டாங்க, இப்படி எல்லாத்தையும் அனுபவிச்சாங்க. அப்பதான் இங்க வந்து அழுவாங்க.
எங்க அத்தை இவ்ளோ கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்களா?
உங்க அத்தை ரொம்ப நல்லவங்கம்மா. இப்படி எல்லாம் உங்க மாமியார் கிட்ட கொடுமையை அனுபவிக்கிறாங்கன்ற விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க உங்க அத்தை. அவங்களுக்குள்ளே பூட்டி வச்சுப்பாங்க தெரியுமா?
ஆனா சுவாமி, எங்க மாமியார் எனக்கு ஒரு நாள் கூட சாப்பாட்டுக்கு குறை வச்சதே கிடையாது. எதுனாலும் அவங்க திட்ட மாட்டாங்க. வேலை விஷயத்துல மட்டும்தான் இப்படியெல்லாம் திட்டுறாங்க.
எனக்கு சாரதாவை பத்தி நல்லா தெரியும். பூஜை நடக்கும் போது இங்க வந்து கைங்கரியம் செய்வா, எல்லா வேலைகளையும் செய்வா. நல்ல மனுஷி அவ. அவ எது செஞ்சாலும் ஒரு அர்த்தத்தோட தான் இருக்கும். அவளை பத்தி தெரியும்.
ஆனா சுவாமி, என்னையே எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தான் இவ்வளோ டார்ச்சரை அனுபவிச்சிருக்காங்களே, என்னையும் அப்படி பண்றாங்களே.
எதுக்கு அப்படி பண்றான்னு தெரியல. கொஞ்ச நேரம் கொடுத்து பாரு, அவளே சொல்லுவா எதுக்கு அப்படி பண்றான்னுட்டு. எல்லாம் சரியாயிடுமா, கவலைப்படாத. அத்தை உன்னை புரிஞ்சுப்பாங்க.
சரிங்க சுவாமி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இப்பவே நேரம் ஆயிடுச்சு. இன்னும் லேட் ஆனா எங்க அத்தை திட்டுவாங்க அப்படின்னு சுவாமிஜி கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போனா சீதா. சீதா வீட்டுக்கு போனதும் லேட்டா வந்ததுக்கு அவங்க மாமியார் திட்டுவாங்களோன்னுட்டு பயந்துகிட்டே உள்ள போனா. என்னாச்சு இவளுக்கு? அமைதியா ரொம்ப சோகமா போறா. நம்ம திட்டினா கூட மறு பேச்சு பேசல. சீதா, சீதா, இங்க கொஞ்சம் வாமா. ஆ, சொல்லுங்க அத்தை. சீதா, கேஸ் அதிகமா செலவாகுது, அதனால வரகடுப்புலே சமைச்சிரு. ஆ, சரிங்க அத்தை. என்ன, நான் எப்ப எந்த வேலை சொன்னாலும் மூஞ்ச கசக்குவ, இல்ல அமைதியா ஏதாவது பண்ணுவ. இன்னைக்கு என்ன ஒண்ணுமே பேசாம சரி சரின்னு தலையாட்டுற? என்ன உங்க மாமனாரும் உன் புருஷனும் இங்க இருக்காங்கன்னு என்ன கெட்டவளா காட்டுறியா என்ன அவங்க முன்னாடி? ஆ, ஏதோ பாவம் பார்த்து நான் உன்னை விடுறேன் அப்படின்னு சாரதா அம்மா சீதாவை என்னதான் திட்டு திட்டுன்னு திட்டினாலும் சீதா ஒரு வார்த்தை கூட மறுபேச்சு பேசல. அப்ப சாரதாவோட கணவர் ராஜா அங்க வந்து,
சாரதா இங்க வா. அம்மா சீதா, நீ போய் உன் வேலையை பாரு.
என்னங்க என்னாச்சு, எதுக்கு இப்ப என்ன கூப்பிடுறீங்க?
என்னாச்சு சாரதா உனக்கு? எங்க அம்மா மேல இருக்க கோவம் எல்லாத்தையும் நீ என்னடான்னா சீதா மேல காட்டிக்கிட்டு இருக்க. நீயும் தானே அவளை மாதிரி எல்லாமே அனுபவிச்ச. நீ அனுபவிச்சத அவளை அனுபவிக்க வைக்கிறியா? என்ன நியாயம் இது சொல்லு? ஏன் இப்படி நடந்துக்கிற? நீ நல்லவன்ல நினைச்ச இப்படி நடந்துக்கலாமா? சீதா நமக்கு பொண்ணு மாதிரி. நீ ஏன் நினைச்சு பாரு, எங்க அம்மா உன்னை கொடுமைப்படுத்தும் போது நீ எப்படி அழுதன அப்படித்தானே இருக்கும் சீதாக்கும். அவ நம்ம பொண்ணு மாதிரி பாக்கணும், மருமக மாதிரி பார்க்க கூடாது. புரிஞ்சு நடந்துக்கோ சாரதா. வீட்டுக்கு வந்த மருமக புள்ளைய முதல்ல புரிஞ்சுக்கோ. சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, பாத்துரு. நீயே யோசிச்சு பாரு சீதா பத்தி. நீ எவ்வளவுதான் திட்டு திட்டுன்னு திட்டினாலும் அந்த பொண்ணு மறு பேச்சு ஒரு பேச்சு கூட பேசுறது இல்ல. உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா. உனக்கு மரியாதையையும் கௌரவமும் கொடுக்கறா. இந்த காலத்து பொண்ணுங்கள்ல யார் இப்படி எல்லாம் இருக்காங்க? கொஞ்சம் யோசி சாரதா. நீ அவளுக்கு ஒரு அம்மாவா ஒரு வழிகாட்டியா இருக்கணுமே தவிர இந்த மாதிரி மருமக புள்ளைய கொடுமைப்படுத்த கூடாது. நிதானமா உட்கார்ந்து யோசி, உனக்கு எல்லாம் புரியும்.
ஐயோ ஆமாங்க, நீங்க என் கண்ணையே திறந்து வச்சிட்டீங்க. நான் உங்க அம்மா கிட்ட நிறைய கொடுமைகளை அனுபவிச்சு எத்தனை நாள் அழுதுருக்கேன்றது இப்பதான் ஞாபகம் வருது. பாவம் சீதா, நான் அவளை அப்படி சொல்லும் போது அவளும் தானே அழுதுருப்பா. சின்ன பொண்ணுதான் அவளும், அவ பாவம்தாங்க. இப்ப பாருங்க, நீங்க எனக்கு சொல்லிட்டீங்களே, இனி சீதாவை என் சொந்த பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேன் பாருங்க. அவளை நான் திட்டவே மாட்டேன். அவளுக்கு எல்லாமே நான் சொல்லி கொடுப்பேன். அவ என் பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேங்க. இனி நீங்க பழைய சாரதாவை பாப்பீங்க. ஒரு வழிகாட்டியா இந்த குடும்பத்துக்கு இருந்து என் பிள்ளைங்களையும் மருமகளையும் நல்லபடியா பார்த்துப்பேன். பேர பிள்ளைங்களையும் நான் கவனிச்சுப்பேங்க.